ஒவ்வொரு உயிரினத்தையும் அல்லாஹ் நீரால் படைத்தான். அவற்றில் வயிற்றால் நடப்பவை உள்ளன, இரு கால்களால் நடப்பவையும் அவற்றில் உள்ளன, நான்கு கால்களால் நடப்பவையும் அவற்றில் உள்ளன. தான் நாடியதை அல்லாஹ் படைப்பான். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் ஆற்றலுடையவன். அல்குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி நான்கு வசனம் நாற்பத்தி ஐந்து. அவனே தண்ணீரால் மனிதனை படைத்தான். அவனுக்கு இரத்த சம்பந்தமான உறவுகளையும் திருமண உறவுகளையும் ஏற்படுத்தினான். உமது இறைவன் ஆற்றலுடையவனாக இருக்கின்றான். அல்குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஐந்து வசனம் ஐம்பத்தி நான்கு. மனிதன் மற்றும் பிற உயிரினங்களின் படைப்பை பற்றி அல்லாஹ் அல்குர்ஆனில் குறிப்பிடும் வசனங்களை நாம் சிந்தித்து பார்த்தோமானால் ஆச்சரியப்படத்தக்க பல தெளிவான அத்தாட்சிகளை எம்மால் கண்டுகொள்ள முடியும். அவற்றில் ஒன்றுதான் உயிரினங்கள் யாவும் நீரினால் படைக்கப்பட்டன என்பதாகும். இவ்வசனங்களில் தெளிவாக கூறப்பட்டுள்ள இத்தகவல் ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு நுண்ணோக்கியின் கண்டுபிடிப்புக்கு பின்னர்தான் மனிதனால் அறிந்து கொள்ள முடிந்தது. அனைத்து உயிரினங்களும் உயிர் வாழ்வதற்கு நீர் அத்தியாவசியமானதாகும். வறண்ட பகுதிகளில் வாழக்கூடிய உயிரினங்கள் தமது உடலை நீரிழப்பிலிருந்தும் பாதுகாத்து கொள்ளவும் நீரின் சிறந்த பயன்பாட்டை உறுதி செய்து கொள்ளவும் சிறப்புமிக்க உடலமைப்புடன் படைக்கப்பட்டுள்ளன. உடலில் இருந்து நீர் தொடர்ச்சியாக வெளியேறிக் கொண்டே இருக்குமானால் ஒரு சில தினங்களில் அது மரணத்தை உண்டு பண்ணும். பதினேழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பிரபல விஞ்ஞானியான ஜான் பெப்டிஸ்டா வான் ஹெல்மண்ட் என்பவர் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத் நாற்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் மண்ணீரானது தாவர வளர்ச்சியின் மிகவும் இன்றியமையாத காரணியாக இருக்கிறது என்பதை கண்டறிந்தார். உடல் பாகங்களின் பிரதானமான ஆக்கக்கூறு நீராகும். உயிரினங்களின் உடல்களில் ஐம்பது வீதம் தொடக்கம் தொண்ணூறு வீதமானவை நீரை உள்ளடக்கி இருக்கின்றன. மேலும் ஒரு சாதாரண விலங்கின் உயிரணுவில் காணப்படும் குளிய முதலுறவில் எண்பது வீதமானவை நீராக காணப்படுகின்றது என்பதை உயிரியல் நூல்கள் குறிப்பிடுகின்றன. அல்குர்ஆன் அருளப்பட்டு பல நூற்றாண்டுகள் கழிந்த பின்னரே சைட்டோபிளாசம் எனப்படும் குளிய முதலுரு பற்றிய ஆய்வுகளும் அதன் தோற்றமும் உயிரியல் நூல்களில் இடம்பெறத் துவங்கின. அறிவியல் உலகம் இன்று ஏற்றுக்கொண்டுள்ள இந்த உண்மையை அல்குர்ஆன் அருளப்பட்ட காலத்தில் யாரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. மேலும் இது கண்டுபிடிக்கப்படுவதற்கு ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்னரே அல்குர்ஆன் இந்த உண்மையை குறிப்பிட்டு காட்டுகிறது.